Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி ரெடி பண்ணுறதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்க்கு மாற்றிட்டு 3 கட்டை பூண்டை வந்து இந்த மாதிரி உள்ளே சேர்த்துக்கலாங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஸ்பூனில் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. பூண்டு சேர்த்ததுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சிருப்போம் இல்லைங்களா, தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்காட்டி லைட்டாக எண்ணெய் தெரிச்ச மாதிரி இருக்கும். அதனால் மூடி வச்சிடலாங்க. மூடி வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் ஃபுல்லாக வடித்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு 4 லெமன் எடுத்து இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிக்கலாங்க. இந்த எலுமிச்சம்பழத்தில் வந்து ஜூஸ் அதிகமாக வரதுனால நான் 4 மட்டும் எடுத்திருக்கேன். ஜூஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் 5-6 கூட தாராளமாக எடுத்துக்கலாங்க. எடுத்து இந்த மாதிரி ஃபுல்லாக ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு எடுத்துக்கலாங்க. உளுந்து பருப்பு சேர்க்க தேவையில்லை, கடுகு மட்டும் சேர்த்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக வறுத்து வந்ததுக்கப்புறம் இதில் வந்து அதே அளவுக்கு வந்து வெந்தயம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. கடுகு எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதே அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ வெந்தய கடுகு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி பொரிச்சு எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா எண்ணெயில், அந்த பூண்டு மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே நம்ம தோல் மட்டும் நீக்கி எடுத்து வச்சிடலாம். அந்த எலுமிச்சம்பழ ஜூஸ் வந்து இந்த மாதிரி ஒரு வடிகட்டி யூஸ் பண்ணி அந்த ஜூஸ் மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த ஜூஸோடையே பார்த்துட்டிங்க அப்படின்னா அந்த பூண்டு பல் ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு ஒரு வேளை காரம் கொஞ்சம் கம்மியாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட கம்மி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் கடுகு இதெல்லாம் அரைச்சி எடுத்து வச்சிருக்கேன் இல்லைங்களா, அந்த பவுடர் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். ஒருவேளை இன்னுமே உங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட நீங்கள் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக கடலை பருப்பு, கொஞ்சமாக கடுகு உளுந்தம் பருப்பு உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு லாஸ்ட்டு இதில் கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். எல்லாமே உள்ளே சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு டைம் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ தாளிச்சு எடுத்து வச்சிருக்கு இல்லைங்களா, அது ஃபுல்லாக உள்ளே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உப்பு எதுவும் பத்தலை அப்படின்னு நீங்கள் பார்த்து சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்பவுமே ஒரே மாதிரி வந்து இட்லி தோசை சாதத்துக்கெல்லாம் செஞ்சு சாப்பிட்றதுக்கு ஒரு டைம் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒயிட் ரைஸோட நல்லா சூடாக இருக்குது இல்லைங்களா, அதோட வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.